NewsTN நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து தினமுமே என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற அப்டேட் மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னும் வரைக்குமே கூட தமிழகம் முழுவதும் பாலியல் தொல்லைகள் அப்படின்றது அதிகரிச்சிட்டே போகுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழும்புது. இப்போ சமீபத்துல கூட விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்துல ஒரு பள்ளி மாணவி பள்ளி மாணவன் ரெண்டு பேரும் காதலிச்சிருக்காங்க. வீட்டை விட்டு சென்னைக்கு ஓடி வந்திருக்காங்க வீட்டுக்கு தெரியாம. அந்த பள்ளி மாணவியோட பெற்றோர் வந்து காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க பெண்ணை காணும்னு சொல்லிட்டு. பெண்ணை தேடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாணவனும் மாணவியுமே சரி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சென்னையில இருந்து கிளம்பி நள்ளிரவு திண்டிவனம் ரீச் ஆயிருக்காங்க. ஸோ அப்போ அங்க இருந்த காவலர் ஒருத்தர் அந்த பள்ளி மாணவனை நீ வீட்டுக்கு கிளம்பு, இந்த மாணவியை நாங்க கொண்டு போய் வீட்டுல விட்டுறோம் அப்படின்னு சொல்லி மாணவியை கூட்டிட்டு போய் அவங்க கிட்ட பாலியல் அத்துமீறல ஈடுபட்டு அதுக்கப்புறமா வீட்டுல கொண்டு போய் விட்டுருக்காரு. அதுவும் இது எதையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு மிரட்டி அந்த மாணவியை வீட்டுல கொண்டு போய் விட்டுருக்காரு. அந்த மாணவி ஆல்ரெடி காணும்னு தேடிட்டு இருந்த பெற்றோர் அந்த மாணவி சோகமா இருக்கிறத பார்த்துட்டு என்ன நடந்தது ஏதுன்னு விசாரிக்கும் பொழுதுதான் இந்த விஷயங்கள் அந்த மாணவி அவங்க பெற்றோர்கிட்ட சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த மாணவியோட பெற்றோர் வந்து விழுப்புரம் மகளிர் காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு. அதுக்கப்புறமா அந்த காவலர் மேல ஆக்ஷனும் எடுக்கிறாங்க. அதுவும் அந்த மாணவிக்கு 18 வயசு கூட ஆகல, பள்ளி மாணவி, போக்சோ வழக்கின் கீழே அவரை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. நீ யோசிச்சு பாரு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவலர்களே பெண் பிள்ளைகள் கிட்ட இந்த மாதிரி பாலியல் அத்துமீறல ஈடுபடுறது எந்த விதத்திலும் சரி கிடையாது அப்படின்ற ஒரு கருத்தை பொதுமக்கள்லாம் வைக்கிறாங்க. அதுவும் போக இப்போ சமீபத்தில் கூட திருவண்ணாமலையில அந்த பெண்ணுக்கு நடந்த சம்பவத்திலையும் காவலர்கள் தான் குற்றவாளியா இருக்காங்க. அந்த காவலர்களை பணியிடை நீக்கம் தான் பண்ணியிருக்காங்க. அவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்றது இப்ப வரைக்கும் வரல. இந்த சம்பவத்திலையும் கூட இவரை பணியிடை நீக்கம் பண்ணுவாங்க, இவர் மேல எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இந்த திமுக அரசாங்கத்தை பார்த்து பொதுமக்கள் எல்லாரும் வச்சிட்டு இருக்காங்க.
பாலியல் வன்கொடுமைகள் வந்து தமிழகத்துல அதிகமாயிட்டே தான் இருக்கு. இப்ப திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா அது குறையும்னு பார்த்தா 16.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கடந்த 6 மாதங்கள்ல மட்டுமே 800க்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு. நீ ஒன்னொன்னா சொல்லிட்டு இருந்த காவல் அதிகாரிகளே வந்து இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா பெண்களுக்கு பாதுகாப்பே கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா? பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இப்ப சமீபத்துல கூட பார்த்தேன் அப்படின்னா ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரி இருக்கு. அந்த தனியார் மருத்துவக் கல்லூரியில ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அந்த கல்லூரிக்கு வந்த 2 டெக்னீஷியன்ஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மாணவிகள் கிட்ட பாலியல் துன்புறுத்தல்ல ஈடுபட்டிருக்காங்க. இதை வந்து மார்ச் மாதமே சக மாணவிகள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி வந்த 2 டெக்னீஷியன்ஸ் வந்து நான் எங்க கிட்ட தகாத முறையில நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, சரி ஓகே நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இழுத்துட்டே வந்திருக்காங்க. 2 பேரையுமே வேலையை விட்டு டிரான்ஸ்பர் பண்றோம் அப்படின்ற மாதிரியான ஒரு வாக்குறுதியும் கொடுத்திருக்காங்க. ஆனா இன்ன வரைக்குமே எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. இதை மறுபடியும் வந்து கேட்டதுக்கு என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, பாலியல் துன்புறுத்தல் தானே கொடுத்திருக்காங்க, வேற எங்கேயும் தொடரல இல்ல, சும்மா போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி ஆசிரியர் சொன்னதா மாணவிகள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இதை கேட்கும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
ரெண்டு டெக்னீஷியன்ஸ் எங்க காலேஜ்ல ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்ல மிஸ்பிஹேவ் பண்ணாங்கன்னு சொல்லி நாங்க மார்ச் மந்த்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். ஐசிசிஐ போர்டுல இருந்துட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணி அதை இன்வெஸ்டிகேட்லாம் பண்ணாங்க. ரெண்டு டெக்னீஷியன்ல ஒருத்தரை வந்துட்டு டெர்மினேட் பண்ணணும், இன்னொருத்தரை வந்துட்டு பெரிஃபரல்ல சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இது ரெண்டுத்தையுமே காலேஜ் மேனேஜ்மெண்ட் அவ்வளோ சீரியஸா எடுத்துக்காம ஒரு 3 டேஸ் பிஃபோர் வந்து அந்த சஸ்பெண்ட் பண்ண 2 டெக்னீஷியன்ல ஒரு டெக்னீஷியன் ஜாபுக்கே வந்திருந்தாங்க. எங்க காலேஜ்ல வந்துட்டு ஸ்டூடெண்ட் கவுன்சிலர்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ரேப்பா பண்ணிட்டாங்க, கைதானே வச்சாங்க அப்படின்ற மாதிரி பேசுறது.
ஆமா, இந்த கல்லூரி மட்டும் கிடையாது, பள்ளியில கூட மாணவிகள் கிட்ட ஆசிரியர்கள் அத்துமீறல்ல ஈடுபடுறாங்க அப்படின்ற செய்திகள்ல நாளுக்கு நாள் நம்மளால அதிகமா பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு, இந்த கல்லூரியில பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை பத்தி பேசக்கூடிய ஒரு வழக்கு, அதுவும் இந்தியா முழுக்க தமிழ்நாட்டுடைய மானம் போச்சு அப்படின்னா அது அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு முக்கியமான காரணம்னே சொல்லலாம். அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும் பொழுது அதுல ஈடுபட்டவங்களுக்கு ஒரு கடுமையான தண்டனையோ ரொம்ப சிவியரான பனிஷ்மெண்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா லைக் இந்த மாதிரியான சம்பவங்கள் பண்றதுக்கு ஆசிரியர்களோ இல்ல கல்லூரியில வேலை பார்க்கக்கூடிய யாரா இருந்தாலும் பயப்படுவாங்க அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பரவலா சொல்லப்படுது. ஆனாலும் நம்ம நாட்டுல வந்து இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட்ஸ் அப்படின்றது ரொம்பவே கம்மியான பனிஷ்மெண்ட்ஸா இருக்கு. ஜெயில வைக்கிறாங்க, இத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனைன்றாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராங்க, வெளியே வந்து மறுபடியும் இதே தவறுகள்ல தான் ஈடுபடுறாங்க. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் ஞானசேகரன் சொல்லலாம். ஏன்னா அவர் மேல இதுக்கு முன்னாடியே பாலியல் வழக்கெல்லாம் இருக்கு அப்படின்றாங்க. அங்க உள்ள போயிட்டு மறுபடியும் வெளியே வந்து மறுபடியுமே அதே தப்பை தான் பண்றாங்க. அதனால இந்த பாலியல் குற்றங்களை ஈடுபடுறவங்களுக்கு ஜாமீனே கொடுக்க கூடாது. இப்ப இத்தனை ஆண்டுகள் சிறை அப்படின்னா அத்தனை ஆண்டுகள் அவங்க ஜெயில மட்டும் தான் இருந்தாகணும். வெளியே வந்தாங்க அப்படின்னா தான் இந்த மாதிரியான குற்றங்கள்லாம் ஈடுபடுறாங்க. இவங்களுக்கு இது ஒரு லெத்தாஜிக் ஆயிடுது. என்ன தப்பு பண்ணா ஜெயில போட போறாங்க, போட்டா ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துல வெளியே வந்துட போறோம், மறுபடியும் இதே பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உருவாயிடும். கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரெக்வஸ்டையுமே மக்கள் வைக்கிறாங்க.
ஆந்திராவிலிருந்து தாயுடன் திருவண்ணாமலை கோவிலுக்கு வந்த இளம்பெண்ணை காவலர்கள் இருவர் பைக்கில் கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் நாட்டையே உலுக்கியிருக்கிறது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே 10ஆம் வகுப்பு மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக பிரம்மதேசம் காவலர் இளங்கோவை திண்டிவனம் மகளிர் போலீசார் கைது செய்து கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.
இப்ப அடுத்து பார்த்தா அப்படின்னா ரேஷன் கடை அரிசியை இன்னமுமே நிறைய ஏழை மக்கள் வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா ரேஷன் அரிசியை மொட்டு மொத்தமா மூட்டை மூட்டையா வாகனத்துல வந்து கடத்தி கொண்டு போயிருக்காங்க.
ஆமா, நானும் பார்த்தேன். கடத்தி கொண்டு வீடு வீடா போய் ரேஷன் அரிசியை மலிவான விலைக்கு வாங்கி அதை வந்து வெளியில பல்கா விற்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலுமே கிடைச்சிருக்கு. அதுவும் காவலர்கள் இந்த டோல்லாம் இருக்கும்ல, டோல்ல போலீஸ் எல்லாம் இல்லாதப்போ அந்த அரிசியை வந்து கடத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா மாட்டியிருக்காங்க. பார்த்தா மூட்டை மூட்டையா ரேஷன் அரிசியை வித்துருக்காங்க. இந்த சம்பவங்களை இது மட்டும் கிடையாது, தொடர்ந்து இதே மாதிரி பல இடங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலுமே கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து இந்த ஒரு சம்பவம் மட்டும் கிடையாது, பல வருடங்களா இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. நம்ம திமுக வந்து 4 ஆண்டுகள் நல்லாட்சி கொடுத்துருக்கோம், மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியில இருக்காங்க, எந்த குற்ற சம்பவங்களும் நடக்காம தடுத்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி பல விளம்பரங்கள்லாம் பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுதும் ஆரம்ப காலத்துல நடந்த விஷயங்களை இன்னுமே நடந்துட்டு இருக்கு. அப்போ திமுக அரசாங்கம் என்னதான் பண்ணுது அப்படின்ற ஒரு கேள்வியை மக்கள் எல்லாம் எழுப்புறாங்க. அது போக இன்னும் சில செய்திகள் வந்து இந்த ரேஷன் கடையை சுத்தி நடந்துட்டு இருந்துச்சு. ரேஷன் கடையில கொடுக்கக்கூடிய அரிசியை ரேஷன் கடையில வேலை பார்க்கக்கூடியவங்களே விற்கிறாங்க. ஒரு வண்டியில வந்து ஒரு பையன் மூட்டை அரிசி எடுத்துட்டு போவான். ரேஷன் கடையில கேட்கும் போது அரிசி இன்னும் வரல, அதனால இல்ல அப்படின்றவார் அந்த ஊழியர். அப்புறம் பார்த்தா இந்த பையன் வந்து வண்டியில அரிசி எடுத்துட்டு போயிருப்பான். அப்ப கேட்கும்பொழுது அரிசி ஃபுல்லா புழுவா இருந்துச்சு, அதனால மாட்டுக்கு போடதான் கொடுத்து விட்டோம் அப்படின்னாங்க. திறந்து பார்த்தா அவ்வளோ நல்லா இருக்கு. இந்த மாதிரி திருட்டு சம்பவங்களை ஈடுபடுறதா இருக்கட்டும், இல்ல பொருட்கள் வச்சுக்கிட்டே பொருள் இல்ல அடுத்த நாள் வாங்க, அடுத்த நாள் வாங்க, 15ஆம் தேதிக்கு மேல வாங்க, 20ஆம் தேதிக்கு மேல வாங்க அப்படின்னு மக்களை அலக்களிக்கிறதுன்ற மாதிரி பல புகார்கள் வந்து ரேஷன் கடை மேல பொதுமக்கள் எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. சோ இந்த பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறதுனால அப்போ ஒரு அரசாங்கம் ஒரு சிறப்பான திட்டத்தை கையில் எடுத்தாங்க. நீங்க ரேஷன் கடைக்கு வந்தாங்கடா கேள்வி கேட்பீங்க, உங்க வீட்டுக்கே ரேஷன் பொருட்கள் வந்துட்டா என்ன கேட்க முடியும், நாங்க கொடுக்கறது தான் வாங்கி ஆகணும் அப்படின்றதுக்காகவே முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தின் கீழே இல்லம் தேடி இந்த கொஞ்சம் ரேஷன் கடைக்கு வர முடியாத முதியவர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் போற மாதிரி முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் கொண்டு வந்து மக்களுடைய கண்கள் எல்லாம் ஒரு மகிழ்ச்சி வெள்ளத்துல நனைய வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
திமுக ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 4.5 வருஷத்துல மக்களுக்கு ஏதாவது பண்ணாங்களா அப்படின்னு கேட்டா அதுவே ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இப்போ கடைசியா 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. நம்ம மக்களுக்கு எல்லா விஷயத்தையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கா ஒரு ஒரு திட்டங்களா கொண்டு வந்திருந்தாங்க. இப்ப இன்னைக்கு கூட பார்த்தா அப்படின்னா திருச்சியில முதியவர்களுக்காக அன்பு சோலை அப்படின்ற திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்த உள்ளதா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அங்க போயிட்டு திட்டம் அதுக்கப்புறமா நல்லா செயல்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. திட்டமெல்லாம் நீங்க கொண்டு வரீங்க, அதெல்லாம் சரிதான். ஆனா அதற்கு பின்னாடி அது சரியா செயல்படுதா அப்படின்னு பார்க்கணும்ல. ஏதாவது ஒரு திட்டம் சொல்லு, இவங்க ஆரம்பிச்சு இது வரைக்கும் நல்லா சிறப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு திட்டம் உனக்கு ஞாபகம் இருக்கா?
உங்ககிட்ட ஸ்டார்டிங் எல்லாம் சரியா தான் இருக்கு, ஃபினிஷிங் இல்லையேப்பா அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஆரம்பம் எல்லாம் அமர்க்கலமா கோலாகலமா கோடிக்கணக்கில் விளம்பரங்கள், திட்டத்துக்காக செலவு செய்யறதை விட விளம்பரங்களுக்காக செலவு செய்யறது அப்படின்றதே கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு கருத்துக்கள் எதிர்கட்சிங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் கோலாகலமா விளம்பரம்லாம் செஞ்சு ஒரு திட்டத்தை ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிக்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த திட்டம் இப்ப செயல்பாட்டுல இருக்கா, இல்ல அதை முடிச்சிட்டாங்களா, நிறுத்திட்டாங்களா, என்ன நிலைமையில இருக்கு அப்படின்றதே யாருக்குமே தெரியாது. அப்படி இந்த 4.5 வருஷத்துல ஏகப்பட்ட திட்டம் சொல்லலாம், அது இது அது இதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு கொண்டு வந்தாங்க. ஆனா இப்போ சிறப்பான முறையில செயல்படுத்துறாங்களா அப்படின்றதான் இங்க கேள்விக்குறி. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் என்னன்னா, அந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் இருக்குல்ல, அது ஒரு நல்ல ஸ்கீம். பல ஸ்டேட்ஸ்ல வந்து மாணவர்களுக்கு இந்த மதிய உணவே கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது நம்ம ஊர்ல மதிய உணவு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப காலை உணவு கொண்டு வந்தது ஒரு நல்ல திட்டம். அதை செயல்படுத்துற விதம் தான் இவங்க கிட்ட சரி கிடையாது. ஏன்னா பள்ளி மாணவர்களுக்கு கிச்சடி, உப்புமா, சேமியா, ரவா சேமியா, ரவா உப்புமா, பொங்கல், இதுதான் வந்து 5 நாட்களுக்கான மெனுவா இருக்கு. இதை தான் மாத்தி மாத்தி மாணவர்கள் கொடுக்குறாங்க. ஊட்டச்சத்தான உணவு தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுவும் 1வதுல இருந்து 5வது வரைக்கும் தான் இந்த காலை உணவும் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது கொஞ்சமாவது சத்தான உணவா கொடுத்தா அது இன்னும் நல்லா இருக்கும். அதுலயும் இன்னும் சில இடங்கள்ல பள்ளி விழுந்த சேமியாவை அலட்சியமா மாணவர்கள் கொடுக்குறாங்க. ஒரு இடத்துல இந்த காலை உணவு சாப்பிட்டு 16 மாணவர்கள் மயக்கமே அடைஞ்சிட்டாங்க. அவங்கள மருத்துவமனையிலையும் அனுமதிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ கொண்டு வர திட்டம் நல்லதா இருக்கு, அதை செயல்படுத்துற முறை சரி கிடையாது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே இந்த திமுக அரசாங்கத்து மேல எழும்புது.
ஸோ இது மட்டும் இல்லாம இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் தமிழகத்துல நடக்குது, அடுத்து eddapadi palanisamy அவர்கள் என்ன பேசுவாரு அப்படின்றத அடுத்தடுத்த பதிவுல வந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி.